அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து ஸானவியா அல் ஜுஸ்உ ஸானி. அந்நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் பகுதி இரண்டை கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை நூத்தி அறுபத்தி ஓரு பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று நூத்தி அறுபத்தி இரண்டாவது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். வாருங்கள், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதன் மூலம் நம் அரபி இலக்கணத்தை தெளிவாக கற்றுக்கொள்ள முடியும். இதை முழுமையாக கற்று அதை மறக்காமல் இருக்க அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் கியூஆர் ஸ்கேன் கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்கையும் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்று ஒரு புதிய ப தலைப்பு அல் அதது எண்ணிக்கை என்பதை நாம் காண இருக்கின்றோம். அதில் முதலாவது பாடம் ததுக்கீருஹு வ தஅனீசுஹு, அந்த எண்ணிக்கையை ஆஹ் பெண்பாலாக்குதல், ஆண்பாலாக்குதல், வ தஅனீசு அதை பெண்பாலாக கொண்டு வருவது. ஆண்பாலாக எப்பொழுது கொண்டு வர வேண்டும், பெண்பாலாக எப்பொழுது கொண்டு வர வேண்டும் என்ற பொது தலைப்பை ஆஹ் அதது எண்ணிக்கை என்ற அதை பற்றிய பாடத்தில் முதல் தலைப்பு என்னது, அதை எப்பொழுது ததுக்கீராக வேண்டும் தஅனீஸாக வர வேண்டும் என்றுதான் முதல் பாடம். இந்த அதத் என்ற பாடத்துடன் என்னவாகிறது, இந்த இரண்டாவது பகுதி முழுமையாக முடிவடைகிறது. வாருங்கள், இதை முழுமையாக கண்டு இது முழு பயனை நாம் அடைவோம். அப்ப ததுக்கீர் தனீஸ், ஆண் பால் ஆக்குவது பெண் பால் ஆக்குவது. எப்பொழுது எண்ணிக்கையை அப்படி ஆக்க வேண்டும், எப்பொழுது முதக்கராக கொண்டு வர வேண்டும், எப்பொழுது முன்னஸாக கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் எண்ணிக்கை தான் பல இடங்களில் குழப்பம், எப்பொழுது முன்னஸ் எப்பொழுது முதக்கராக கொண்டு வருவது என்பது. ஆனால் இந்த பாடத்தை நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள். இது அழகாக இலகுவாக நம்மளுக்கு பிரித்து காட்டுகிறார்கள். எப்பொழுது எப்படி கொண்டு வர வேண்டும் என்பதை நம்மளுக்கு அழகாக சொல்லித் தருகிறார்கள். இது ஒரு நீண்ட பாடம், அதனாலே இதிலே பாதி பார்த்து மீதமுள்ளதை அடுத்த பாடத்தில் பார்ப்போம். வாருங்கள், இன்று ஒரு மூன்று பகுதியை மட்டும் காண்போம். அல் அம்சிலத்து உதாரணங்கள். முதல் பகுதியை படித்து விடுவோம். முதலாவது கரத்து சலாசத குத்துபின், நான் படித்தேன், மூன்று புத்தகங்களை நான் படித்தேன். அகம்து பில் இஸ்கந்தியத்தி இஸ்கந்திரியத்தி இஸ்கந்திரி அலெக்சாண்ட்ரியா என்ற நகரத்தில் நான் தங்கினேன். சலாசலயாலின் மூன்று இரவுகள் தங்கினேன். கதப்து அஷரத அஸ்துரின், நான் எழுதினேன். அப்ப அஸ்துரின்னா வரிகள், பத்து வரிகள், பத்து வரிகள் நான் எழுதினேன். வில் மதரசத்தி பள்ளிக்கூடத்தில் அஷ்ரு ஹுஜராத்தின் பத்து அறைகள் இருக்கின்றன. அப்ப இதுல பாருங்க, கிதாப் என்ற முதக்கர் அதோடைய பன்மைதான் குத்துபு. சரியா? லைலத் என்பது முத முஅன்னஸ், அதோடைய பன்மைதான் லயால். இப்போ சத்துர் அதோடைய பன்மைதான் அஸ்துர். ஹுஜரத் அதோடைய பன்மைதான் ஹுஜராத். அப்ப நம்ம கவனிக்கும் பொழுது கிதாபுக்கு எண்ணிக்கையை குறிப்பிடும் பொழுது முதக்கருக்கு எண்ணிக்கை வரும் பொழுது பெண்பாலாக வர வேண்டும். ஆஹ் இதையும் என்ன செய்யணும், முதக்கருக்கு முன்னஸாக அப்படியே ஆப்போசிட்டா கொண்டு வரணும். முதக்கரா இருந்தா முன்னஸ், முன்னஸாக இருந்தால் முதக்கர். எல்லா நிலைமையிலும் இப்படியா கிடையாது. எதுல இருந்து எது வரை? மூன்றிலிருந்து ஒன்பது வரை இந்த சட்டம். சரியா? மூன்றிலிருந்து ஒன்பது வரை என்ன சட்டம்?
பத்து வரை, மூன்றிலிருந்து பத்து வரை என்ன சட்டம்? முதக்கருக்கு ஆஹ் முஅன்னஸாகவும் முஅன்னஸுக்கு முதக்கராகவும் நாம் மாற்றி கொண்டு வருவதுதான் சட்டம். சரியா? அப்ப இங்க நம்மளுக்கு ரெண்டே ரெண்டு உதாரணம் தான் கொடுத்திருக்காங்க. என்ன என்ன? மூணுக்கு உதாரணம் கொடுத்திருக்காங்க. அதே போல அஷரத் பத்துக்கு உதாரணம் கொடுத்திருக்காங்க. புரியுதா? வெறும் இது மட்டும் இல்லை, இது இல்லாம த்ரீ மூணுல இருந்து பத்து வரைக்கும் சலாசத்து, அர்பாத்து, சம்சத்து, அதே போல அஹ் சித்தத்து, சபாத்து, சமானியத்து, திஸ்அத்து, இந்த மூணுல இருந்து பத்து வரைக்கும் உள்ள நம்பர்ஸ் இருக்குல்ல, அந்த நம்பருக்கு நம்ம எதற்கு கொண்டு வரணும்னு பார்க்கணும். இப்போ நம்ம முதக்கர் கிதாப் என்பது முதக்கர்ல, இப்போ அதை மூணு கித்தாபு நாலு கித்தாபு, இப்ப அந்த முதக்கரை நம்ம நாலு கித்தாபு ஐந்து கித்தாபுன்னு என்ன எண்ணிக்கையில் கூற வேண்டும் என்றால் அந்த முதக்கருக்கு முஅன்னஸாக எண்ணிக்கையை போட்டு கொண்டு வர வேண்டும். இங்க கொண்டு வந்திருக்காங்களா சலாசத்துன்னு. அப்ப முதக்கருக்கு நம்ம எண்ணிக்கையை சொல்ல மூணு கிதாப் நாலு கிதாப் அப்படின்னு சொல்லணும்னா அப்ப முஅன்னஸாக கொண்டு வரணும். இல்ல இல்ல நான் முஅன்னஸுக்கு எண்ணிக்கை சொல்லுப்பேன். இப்ப லைலத் என்பது பெண்பால். இப்ப அந்த முஅன்னஸுக்கு நான் எண்ணிக்கையை சொல்லணும்னா அப்ப அந்த நம்பர்ஸ் எப்படி கொண்டு வந்தோம்? அந்த எண்ணை பெண்பாலாக இல்லாமல் முதக்கராக கொண்டு வர வேண்டும். அப்ப ரொம்ப ஈஸியான விஷயம். மூணுல இருந்து பத்து வரைக்கும் என்னது மிகவும் ஆஹ் ஈஸியானது. என்னது? முதக்கரா இருந்தா முஅன்னஸா கொண்டு வரணும், முஅன்னஸா இருந்தா முதக்கரா கொண்டு வரணும், அவ்வளவுதான். இப்ப லைலத்து பெண்பால், அதனால இங்க சலாச ஆண்பால் முதக்கரா கொண்டு வந்திருக்காங்க. சத்துர் அதோடைய பண்பு தான் அஸ்துர். அப்ப சத்துர் என்பது முதக்கரு, அதுக்கு ஆஹ் எண்ணிக்கையை பெண்பால் தா வச்சு கொண்டு வந்திருக்காங்க முஅன்னஸா. அதே போல ஹுஜரத், இதோடைய ஒருமை என்னது? ஹுஜரத், அது முஅன்னசு, அதனால இது அஷர் என்று பெண் ஆஹ் முதக்கராக கொண்டு வந்துள்ளார்கள். சரியா? இது முதல் பகுதி. இரண்டாவது பகுதி பார்ப்போமா? இரண்டாவது பகுதி பாருங்க. நஜஹ சலாசத அஷர தாலிபன், பதிமூன்று மாணவர்கள் வெற்றி பெற்றனர். இஷ்தரைத்து சலாச அஷ்ரத புர்த்து காலத்தன், நான் வாங்கினேன். சலாச அஷரத கரெக்டா படிக்கணும். சரியா? அப்ப சலாச அஷரத புர்த்து காலத்தன், நான் வாங்கினேன் ஆஹ் ஆரஞ்சு பழங்கள், பதிமூன்று ஆரஞ்சு பழங்களை நான் வாங்கினேன். பில் ஹுஜரத்தி அறையில் திஸ்அத அஷர குர்சியன், பத்தொன்பது நாற்காலி இருக்கின்றன. இந்தி என்னிடத்தில் திஸ்அ அஷரத சூரத்தன், பத்தொன்பது படங்கள் இருக்கின்றன. என்னிடத்தில் பத்தொன்பது படங்கள் இருக்கின்றன. அப்புறம் பாருங்க, ஃபில் ஹதீரதி, இப்ப ஃபில் ஹதீரதி திஸ்உ ஐஷரூன பகரத்தன், தொழுவத்திலே இருபத்தி ஒன்பது மாடு இருக்கின்றன. ஃபில் ஹதீரதி திஸ்உ ஐஷரூன பகரத்தன், இருபத்தி ஒன்பது மாடுகள் இருக்கின்றன. இப்ப இதோடைய அர்த்தம் பார்த்தாச்சா? இப்போ வாருங்கள், இப்போ இதோடைய சட்டத்தை பார்ப்போம். அப்ப ரெண்டு வகை. இங்க எண்ணிக்கையெல்லாம் பாத்தீங்களா இணைக்கப்பட்டிருக்கு. சலாசத்து அஷர், சலாசு அஷரத், திஸ்அத்து அஷர் என்ன இருக்கு, ரெண்டுமே இணைக்கப்பட்டு வந்திருக்கிறது. ஓகேவா? இன்னொன்னு அத்துஃபு மாத்துஃபா வந்திருக்கு. திஸ்உ வா அத்துஃபு அக்மா இஸ்ரூன மாத்துஃபு. முரக்கபா வந்திருக்கிறது. இன்னொன்னு வகை அத்துஃபு மாத்துஃபா வந்திருக்கிறது. அப்படிதானே? அப்ப இதை பற்றி நாம் ஆய்வு செய்யும் பொழுது இங்க என்ன சட்டம், இதுக்கு எண்ணிக்கையில அதாவது பத்தை விட பதினொன்னு பன்னெண்டு பதிமூணு அப்படின்னு எண்ணிக்கை கூடுதல் எல்லா எண்ணிக்கைக்கும் நம்ம பார்க்க போறோம். பத்து வரைக்கும் தான் இது வரைக்கும் பார்த்துருக்கோம். சரியா? இங்க மூணு ப பதிமூணுல இருந்து சொல்றாங்க. அப்போ வேற சட்டம் நம்ம தனியா படிப்போம். சரியா? மூன்றாவது பகுதியில பதினொன்னு பன்னெண்டுக்கு எப்படி கொண்டு வரணும்னு பார்க்கணும். மூணுல இருந்து பத்து வரைக்கும் பார்த்தாச்சு. பதினொன்னு பன்னெண்டு தனியா சொல்லுவாங்க. இப்ப பதிமூணுல இருந்து நம்ம என்ன செய்யறோம் பார்க்கிறோம். சரியா? இப்ப பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் என்ன சட்டம், பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் தான். சரியா? அப்ப என்ன சட்டம்னா ஃபர்ஸ்ட் இதை பார்த்துருவோம். முரக்கபுக்கு பார்ப்போம், அதான் அத்துஃப் மாத்துஃப் தனியா பார்ப்போம். இப்போ முரக்கபாக இருந்தா ரெண்டு எழுத்தை ரெண்டு எண்ணிக்கையை சேர்த்து பதிமூணுக்கு சலாசத்தை அஷரன்பாங்க. இங்க சலாச அஷரத்தை. அப்ப இப்படி முரக்கபாக வரும் பொழுது பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் முரக்கபா தான் பயன்படுத்துவாங்க. நடுவுல வா வராது, அத்துஃப் மாத்துஃப் வராது. சரியா? அப்ப அப்படி வரும் பொழுது நம்ம ஆண்பாலுக்கு முதக்கருக்கு சொல்ல வேண்டும் என்றால் முதல் வார்த்தையை முன்னஸாகவோ மாற்ற வேண்டும், இரண்டாவது வார்த்தையை முதக்கராக கொண்டு வர வேண்டும். முன்னஸாக இருந்தால் முதல் வார்த்தையை முதக்கராக வேண்டும், இரண்டாவது வார்த்தை முன்னஸாக வேண்டும். இவ்வளவுதான், நல்லா யோசிச்சுக்கோங்க. முதக்கருக்கு கொண்டு வந்தா முதல் வார்த்தை முன்னஸ், இரண்டாவது வார்த்தை முதக்கர். முன்னஸுக்கு கொண்டு வந்தால் முதல் வார்த்தை அஹ் முதக்கர், ரெண்டாவது வார்த்தை முன்னஸ். சரியா? ஆஹ் நம்ம இலகுவா ஞாபகம் வச்சுக்கணும்னா அது பக்கத்துல வர்றது இது முதக்கர்னா பக்கத்துலயும் முதக்கரா இருக்கணும், இது முன்னஸ்னா அது பக்கத்துலயும் முன்னஸா இருக்கணும், அதுக்கு முன்னாடி இருக்கிறது அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கணும். சரியா? இதுதான் சட்டம். பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் உள்ள எண்ணிக்கைக்கு இதுதான் சட்டம். சரியா? ஆஹ் அடுத்து பாருங்க, இங்க அத்துஃப் மாத்துஃபா வரும் பொழுது எப்படி கொண்டு வரணும்? திஸ்உ இஷ்ரூன இருக்குல்ல, அப்ப அத்துஃப் மாத்துஃபா வரும்பொழுது இந்த திஸ்உன் என்பதை ஆப்போசிட்டா கொண்டு வரணும். முன்னஸாக இருந்தால் முதக்கராக கொண்டு வர வேண்டும். சரியா? இது மாறாது. இஷ்ரூன சலாசூன அர்பவுன அது அப்படியே தான் இருக்கும். சப் இந்த அத்துஃப் மாத்துஃப்ல வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய எதுவுமே மாறாது. இஷ்ரூன சலாசூன அர்பவுன ஹம்சூன ச அதெல்லாம் சபவுன சமானூன அது அப்படியே தான் இருக்கும். மாறுவது இந்த முன்னாடி உள்ளது மட்டும்தான். இதுல என்ன செய்யணும்? ஆஹ் மன்னசா இருந்தா முதக்கரா கொண்டு வரணும். சரியா? சரியா? இப்ப இந்த ரெண்டு சட்டம் பார்த்தாச்சா? இப்ப மூணாவது சட்டம் பாருங்க. பில் கரியத்தி மஸ்ஜிதுன் வாஹிதுன், ஊரில் ஒரு பள்ளி இருக்கிறது.
சரியா? ஊரில் ஊரை கொண்டு ஒரு பள்ளி இருக்கிறதுனா ஊரில் ஒரு பள்ளி இருக்கிறது என்ற அர்த்தம். அடுத்து பாருங்க, பரைத்து கலமைனி இஸ்னைனி, இரண்டு பேனாவை நான் சீவினேன். ரெண்டு பேனாக்களை நான் சீவினேன். இப்ப பாத்தீங்கன்னா நான் சொன்னல மஸ்ஜிதுன் வாஹிதுன்னு பின்னாடி கொண்டு வருவாங்க. கலமைனிக்கு கலமைன்னு சொன்னாவே ரெண்டு தான். அது நம்பரா சொல்லணும்னா அதை பின்னாடி இஸ்னைன்னு கொண்டு வரணும். எப்படி வாஹிதுன்னு கொண்டு வரமோ அதே மாதிரி பின்னாடி கொண்டு வரணும். சிஃபத்தா தான் ரெண்டுத்தையும் கொண்டு வரணுமே தவிர இந்த மாதிரி முலாஃப் முலாஃபிலிஹா கொண்டு வரக்கூடாது. முலாஃப் முலாஃபிலிஹா கொண்டு வந்திருக்கோம், சலாசத்து குத்துபின் சலாசலயாலின். அப்போ ஒன்னு ரெண்டுக்கு நம்ம என்ன செய்யணும்? பின்னாடி சிஃபத்தா தான் கொண்டு வரணும். அடுத்து ரஆ யூசுஃபு, யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் பார்த்தார்கள். அஹத அஷர கௌகுபன், பதினோரு நட்சத்திரத்தை பார்த்தார்கள். கதப்து இஸ்னத்தை அஷரத்த ரிசாலத்தன், பன்னெண்டு கடிதங்களை நான் எழு- எழுதினேன். ஹலர வாஹிதுன் சலாசோன தில்மீதன். அப்ப முப்பத்தி ஓரு மாணவர்கள் என்ன செய்தார்கள்? ஆஜரானார்கள். ஆஹ் என்னன்னா ஒன்னு ரெண்டுக்கு எப்பவுமே தனி சட்டம் தான். ஒண்ணுக்கு ரெண்டுக்கும் என்னது தனி சட்டம் தான். அதனாலதான் என்ன செய்யறாங்க, தனி த அதுக்கு மட்டும் தனியா மூணாவதா கொண்டு வராங்க. சரியா? முன்னாடி பார்த்த சட்டங்களுக்கெல்லாம் மாற்றமாக தான் இருக்கும் இந்த ஒன்னு ரெண்டு மட்டும். ஓகேவா? ஆஹ் ஆஹ் அப்ப நல்லா கவனிங்க. இதுல ஒன்னு ரெண்டோடைய சட்டம், அதாவது ஒன்னு ரெண்டு பதினொன்னு பன்னெண்டு இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்னு முப்பத்தி ரெண்டு எல்லாத்துலயும் ஒன்னு ரெண்டு வருதுல்ல, எல்லா சட்டமும் இங்க சொல்றாங்க. ஓகேவா? இந்த இடத்துல ஆஹ் மூணு டு பத்து வரைக்கும் உள்ள சட்டம் இங்க. அதே போல பதிமூணு டு பத்தொன்பது, இருபத்தி மூணு டு இருபத்தி ஒன்பது, முப்பத்தி மூணு டு முப்பத்தி ஒன்பது அந்த சட்டங்களை இங்க சொல்றாங்க. ஓகேவா? அப்ப இங்க என்ன செய்யணும்? தோதுவா தான் கொண்டு வரணும். ஒன்னு ரெண்டு பதினொன்னு பன்னெண்டுலாம் என்ன செய்யணும்? தோதுவா தான் கொண்டு வரணும். மஸ்ஜிது முதக்கர், இதுவும் முதக்கர், கலமைனி முதக்கர், இஸ்னைனி முதக்கர், கௌகபு முதக்கர், அஹத் அஷர முதக்கர், ரிசாலத்தன் முஅன்னஸ், இஸ்னத்தை அஷரத்த, ரெண்டுமே முஅன்னஸ், ரெண்டுமே முஅன்னஸா கொண்டு வரணும், ரெண்டுமே முதக்கரா கொண்டு வரணும். இங்க மாதிரி கிடையாது. இங்க பதிமூணுக்கு நம்ம சொன்னோம்ல, முதக்கரா இருந்தா ஃபர்ஸ்ட் இது முஅன்னஸா ரெண்டாவது முதக்கரா கொண்டு வரணும். அப்படி கிடையாது. ரெண்டுமே முதக்கர், ரெண்டுமே முஅன்னஸா கொண்டு வரணும். அடுத்து கடைசியா ஆஹ் இது த- திர்மிதன் முதக்கர், இதுவும் முதக்கர். அப்ப சுருக்கமா சொன்னா ஒண்ணு ரெண்டுக்கு தோதுவா கொண்டு வரணும். அந்த என்ன வார்த்தை முதக்கருக்கு நம்ம எண்ணிக்கை சொன்னோம்னா அதுக்கு ஏத்த மாதிரி தோதுவா கொண்டு வரணும். அதே போல முஅன்னஸா இருந்தா அதுக்கு தோதுவா கொண்டு வரணும். சரியா? இதுதான் இந்த மூணாவது உடைய சட்டம். ஓகேவா? அப்ப மூணு சட்டத்தை தான் இன்னைக்கு தெளிவாக பார்க்க இருக்கிறோம். பாருங்கள். அல்பஹசு ஆய்வு. தஷ்தமில் அம்சிலத்து தாயிஃபத்தில் உலா, முதல் பகுதியின் உதாரணங்கள் உள்ளடக்கியிருக்கின்றன. அலா அததைனி முஃப்ரதைனி, முஃப்ரதான இரண்டு எண்ணிக்கையின் மீது உள்ளடக்கியிருக்கின்றன. அதாவது த- ரெண்டு முஃப்ரதுனா தனித்து வரக்கூடிய ரெண்டு எண்ணிக்கை, முரக்கபா இல்லைல்ல, இந்த திஸ்அத் அஷர மாதிரி ரெண்டு எண்ணிக்கை இணைக்கப்பட்டு வரல, தனித்து வரக்கூடிய ரெண்டு எண்ணிக்கையின் மீது உள்ளடக்கின்றிருக்கின்றன. ஹுமா அவ்விரண்டும் ஆகிறது சலாசத்துன் அஷரத்துன், மூன்று அல்ல இன்னும் பத்தாக இருக்கும். அப்ப ரெண்டு எண்ணிக்கை என்னென்னா மேல ரெண்டு சலாசத்து அஷரத்துன் ரெண்டு தானே நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.
அந்த ரெண்டும் தான் அந்த எண்ணிக்கை. அப்ப அதை வைத்து தான் நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு பாடம் பார்க்க போகிறோம். வாருங்கள். இங்கே சலாசத குத்துபின், சலாச லயாலின், அஷரத அஸ்துரின், அஷ்ரு குஜராத்தின். இப்ப மூணு பத்தும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. சரியா? அதான் இங்க சொல்றாங்க, ரெண்டு எண்ணிக்கையின் மீது உள்ளடக்கி இருக்கின்ற ஹுமா அந்த ரெண்டு எண்ணிக்கை என்பது சலாசத்துன் அஷ்ரத்துன், மூன்று இன்னும் பத்தாக இருக்கும். சரியா? அப்ப வைதா லாஹைனா ஃபி ஹாதிஹில் அம்சிலத்தி பைனல் அததி வல் மாதூதி, எண்ணிக்கைக்கும் இன்னும் அந்த எண்ணப்பட்டதற்கும் மத்தியில் இந்த உதாரணங்களிலே நாம் ஒப்பிட்டு பார்த்தோமே ஆனால், ஒப்பிட்டு பார்த்தோம்னா எதை எதை மாதூதுனா எதை நம்ம எண்ணப்பட்டோமோ, குத்துப் தானே எண்ணப்பட்டது, இங்க லயால் தானே எண்ணப்பட்டது, அஸ்தூர் தானே எண்ணப்பட்டது, இங்க குஜராத். இப்ப மாதூத் என்றால் இதுதான், அதத் என்றால் இந்த எண்ணிக்கை. ஓகேவா? இந்த எண்ணிக்கையும் எண்ணப்பட்ட இதையும் ஒப்பி மத்தியில் இந்த உதாரணங்களிலே நாம் ஒப்பிட்டு பார்த்தோமே ஆனால் ரைனா நாம் காண்போம் அண்ணல் அதத்தை நிச்சயமாக எண்ணிக்கையாகிறது யு அன்னசு அது பெண்பாலாக்கப்படும் ஹீனமா யகுனுல் மாதூது அந்த எண்ணப்பட்ட வார்த்தை முதக்கரன் ஆண்பாலாக ஆகும் சமயத்திலெல்லாம் பெண்பாலாக்கப்படும். யுதக்கரு இன்னும் ஆண்பாலாக்கப்படும் ஹீனமா யகூனுல் மாதூது முஅன்னசன் அந்த எண்ணப்பட்ட வார்த்தை பெண்பாலாக இருக்கும் காலமெல்லாம் இது முதக்கராக்கப்படும். வமிஸ்லு சலாசத்தின் வ அஷரத்தின், சலாசத் அஷரத் மூன்று இன்னும் பத்தை போன்றுதான் ஃபி தாலிக்க இதன் விஷயத்திலே, அதாவது முதக்கர் அந்த மனசு மனசு அந்த முதக்கர் ஆகு ஆக்கும் விஷயத்திலே மூன்று இன்னும் பத்தை போன்றுதான் மா பைனஹுமா அந்த மூன்றுக்கும் பத்துக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய எண்ணிக்கையும் இருக்கும். அதாதின் முஃப்ரததி தனித்து வரக்கூடிய எண்ணிக்கைகளில் இருந்து அந்த மூணுக்கும் பத்துக்கும் மத்தியில் வரக்கூடிய ஒன்றும் இருக்கும். அப்ப மூணு பத்து எப்படி முதக்கர்னா மனசு மனசு முதக்கரோ அது போலதான் மா பைனஹுமா அந்த ரெண்டு எண்ணிக்கைக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய எண்ணிக்கை. அது என்னென்ன மத்தியில் இருக்கக்கூடியது என்னென்ன வகிய அந்த முஃப்ரதான எண்ணிக்கைகள் ஆகிறது. ஆஹ் தனியா தனித்து வரக்கூடிய எண்ணிக்கைகள் ஆகிறது. அர்பாத்துன் நான்கு, வஹம்சத்துன் ஐந்து, வசித்தத்துன் ஆறு, வசபாத்துன் ஏழு, வசமானியத்துன் எட்டு, வதிஸ்அத்துன் ஒன்பது என் ஒன்பதா இவைகளாக இருக்கும். ஃபஹாதிஹி ஜமீஉஹா இவைகள் இந்த ஆதாதி முஃப்ரதா எல்லாமே சலாசத்திலிருந்து பத்து பத்து அஷரத் வரைக்கும் உள்ள இந்த அஜமீஉஹா இவை அனைத்து எண்ணிக்கைகளும் ஆகிறது. தகூனு அலா அக்ஸில் மஅதூதி எண்ணப்பட்ட வார்த்தைக்கு ஆப்போசிட்டாக நேர் எதிரானதின் பிரகாரம் ஆகும். இப்போ எண்ணப்பட்ட வார்த்தை முதக்கரா இருந்தால் அதுக்கு ஆப்போசிட் நேர் எதிரான மொன்னசா பெண்பால வரும். இப்போ மதூது எண்ணப்பட்ட வார்த்தை அதை என்ன மாதூதுனே மனப்பாடம் செஞ்சுக்கோங்க. அப்போ மதூது என்னவாக இருந்தால் முதக்கராக இருந்தால் மொன்னஸாக அதுக்கு ஆப்போசிட் மொன்னஸ் தானே. இப்போ மொன்னஸாக இருந்தால் அதுக்கு நேர் எதிராக முதக்கராக வரும். தஸ்தமிழ் அம்சிலத்து தாயிஃபத்தி சானியத்தி இரண்டாவது பகுதியின் உதாரணங்கள் உள்ளடக்கி இருக்கின்றன. அல்ல அததைனி முரக்கபைனி இணைக்கப்பட்ட ரெண்டு வார்த்தையின் மீது உள்ளடக்கி இருக்கின்றன. ஹுவா அந்த இணைக்கப்பட்ட ரெண்டு வார்த்தை எண்ணிக்கை இணைக்கப்பட்ட ரெண்டு எண்ணிக்கையின் மீது உள்ளடக்கி இருக்கின்றன. ஹுமா அந்த ரெண்டாகிறது சலாசத்த ஆஷர வத்திஸ் அத்தாஷர, சலாசத்தாஷர வத்திஸ் அத்தாஷர இந்த இருக்குல்ல திஸ் அத்தாஷர, அதே போல சலாசத்தாஷர ரெண்டு பதிமூணு பத்தொன்பது. சரியா? அப்ப வஃபக்கிலாஹுமா அந்த ரெண்டு எண்ணிக்கையில் ஒவ்வொன்றும் ஆகிறது முரக்கம் இணைக்கப்பட்டதா இருக்கிறது. மின் கலிமத்தனி ரெண்டு வார்த்தையிலிருந்து இணைக்கப்பட்டது. சலாசத்து அஷர் ஒன்று ரெண்டு ரெண்டு இணைங்கிறது. அத்து அஷர் ரெண்டும் இணைந்து இணைந்து ரெண்டு வார்த்தையிலிருந்து இணைக்கப்பட்டிருக்கு. கமாத்தரா நீ பார்க்கும் ஒன்றை போல நம்ம அப்படிதானே பார்க்கிறோம். வாலா அததீன் மாத்தூஃபின் மாத்தூஃபின் அலிஹி இன்னும் மாத்தூஃப் மாத்தூஃப் அலைஹி உள்ள ஒரு எண்ணிக்கையின் மீது உள்ளடக்கி இருக்கிறது. மாத்தூஃப் மாத்தூஃப் அலைஹினா இந்த இருக்குல்ல திஸ் மாத்தூஃப் இஷ்ரூன் மாத்தூஃப் அலைஹி. சரியா? அப்ப மாத்தூஃப் மாத்தூஃப் அலைஹின் மீது உள்ளடக்கி இருக்குதா? அப்ப திஸ் இஷ்ரூன அது கீழே நமக்கு சொல்லுவாங்க பாருங்க. ஆஹ் ஒஹுவ திஸ் இஷ்ரூன. அப்ப இது மாத்தூஃப் மாத்தூஃப் அலைஹி தானே? அப்ப அந்த எண்ணிக்கை மாத்தூஃப் மாத்தூஃப் அலைஹியான எண்ணிக்கை ஆகிறது திஸ் இஷ்ரூனவா இருக்கும். சரியா? ஒய்தா வாசந்த நீ நீ அளவிட்டாயானால் ஒப்பீடு செய்து அளவிட்டாயானால் பைனல் அததி வல் மாதூதி எண்ணிக்கைக்கும் இன்னும் எண்ணப்பட்ட அந்த வார்த்தைக்கும் மத்தியில் நீ ஒப்பீடு செய்தாயானால் அல் மஃப் அல் அல் முஃப்ரதி ஃபில் அம்சிலதி வல் மதூதில் முஃப்ரதி ஃபில் அம்சிலதி உதாரணங்களிலே தனித்து இணைக்கப்படாமல் தனித்து வரக்கூடிய எண்ணப்பட்ட வார்த்தைக்கும் இன்னும் எண்ணிக்கைக்கும் மத்தியில் நீ ஒப்பீட்டை செய்தாயானால் ராய்த்த நீ பார்ப்பாய் அன் அவ்வளல் ஆதாய் நிச்சயமாக எண்ணிக்கைகளில் முதலாவதாகிறது எக்கூனு ஆகும் அல அக்ஸில் மாதூதி எண்ணப்பட்ட வார்த்தையின் நேர் எதிராக ஆகும். கமா ஹுவல் ஹாலு ஃபில் அததின் முஃப்ரதி ஆஹ் தனித்து வரக்கூடிய எண்ணிக்கையிலே என்ன நிலைமையோ அதே நிலைமையை போல எண்ணப்பட்ட வார்த்தைக்கு நேர் எதிராக நேர் எதிரானதின் பிரகாரம் அந்த எண்ணிக்கைகளின் ஆரம்பம் ஆகும். முதலாவது எண்ணிக்கையின் முதலாவது ஆகும். அப்ப மாதூத தாலிபன் புர்த்த காலத்தன் குருசியன் சூரத்தன். இப்ப இதுக்கு நேர் எதிரானதாக தான் முதல் வார்த்தையாகும். இது முதக்கர்னா இது முஅன்னஸ். எப்படி முஃப் அததே முஃப்ரத் இதுல அததே முஃப்ரத் தானே. இந்த அததே முஃப்ரத் எப்படி ஆப்போசிட்டா வருமோ அதே போலதான் என்னது தாலிபன் முர்த்த காலத்தும் ஆஹ் அதுக்கு ஆப்போசிட்டா தான் இந்த முதல் வார்த்தை வரும். சரியா? அதான் இங்க சொல்றாங்கல்ல. ஆஹ் அதுது முஃப்ரது தனித்து வரக்கூடிய அந்த எண்ணிக்கையில என்ன நிலைமையோ அதே நிலைமை தான் மௌதூதுக்கு எதிராக மதூதுக்கு எதிராக அந்த முதல் வார்த்தை வரும். அந்த எண்ணிக்கைகளின் முதல் வார்த்தை அப்படி வரும் என்பதை நீ பார்ப்பாய். வண்ண சாணியல் அததை நீ அந்த ரெண்டு எண்ணிக்கையில் ரெண்டாவது நிச்சயமாக அந்த ரெண்டாவது வார்த்தை ஆகிறது ரெண்டாவது எண்ணிக்கை ஆகிறது அல் முரக்கபைன் இணைக்கப்பட்ட ரெண்டு எண்ணிக்கையில் அந்த இரண்டாவது எண்ணிக்கை ஆகிறது யுதாபிக்குல் மாதூத இந்த எண்ணப்பட்ட வார்த்தைக்கு தோதுவாகும். ஃபில் ஃபி தத்கீரி வ தனிசி ஆண்பாலாக்குவதிலும் பெண்பாலாக்குவதிலும் அந்த எண்ணப்பட்ட வார்த்தைக்கு தோதுவாகும். அது மாதூதுக்கு தோதுவாகும். சரி, மாதூது இது நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அது அரபிலே பார்த்துக்கோங்க. அப்ப மாதூதுக்கு என்ன செய்யும்? தோதுவாகும். இது முதக்கர்னா இது முதக்கரா வரும், இது முஅன்னஸ்னா இதுவும் முஅன்னஸா வரும், அதற்கு தோதுவாகும். சரியா என்பதை நீ பார்ப்பாய். மிஸ்லு ஹாதைனில் அததைனி இந்த ரெண்டு எண்ணிக்கைகளை போன்றுதான் ஃபி ஹாதல் ஹுக்மி இந்த சட்டத்திலே, அதாவது முதலாவது வார்த்தை ஆப்போசிட்டா நேர் எதிராக வருவது, இரண்டாவது வார்த்தை தோதுவாக வருவது என்ற இந்த சட்டத்திலே இந்த ரெண்டு எண்ணிக்கைகளை போன்றுதான் மா பைனஹுமா அந்த இரண்டு எண்ணிக்கைகளுக்கு மத்தியில் உள்ள எண்ணிக்கையும் இருக்கும். அதாவது பதிமூணு பத்தொன்பதுக்கு மத்தியில் உள்ள எண்ணிக்கையும் இருக்கும். மினல் அதாதில் முரக்கபத்தி இணைக்கப்பட்ட எண்ணிக்கைகளில் இருந்து அந்த ரெண்டு எண்ணிக்கைகளுக்கு மத்தியில் உள்ள எண்ணிக்கைகளும் இருக்கும். ஸோ இதே சட்டம் தான் பதிமூணுல இருந்து பத்தொன்பது வரைக்கும் நடுவுல இருக்கக்கூடிய எல்லாமே. இங்க பதிமூணு பத்தொன்பது ரெண்டு தானே சொல்லியிருக்காங்க. அதுக்கு நடுவுல இருக்க பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத் பதினெட்டு இதுக்கும் இதே சட்டம் தான். இதுதான் அதாதே முரக்கபா. ஏன்னா இதுக்கு நடுவுல அத்துஃப் வராது, அத்துஃப் இல்லாம தான் எழுதுவாங்க. சரியா? வமின் தாலிக்க அதன் காரணம் அதிலிருந்து தஸ்தத்தியான சக்தி பெறுவாய். அந்த தஸ்தம்பித்த நீ ஆய்வு செய்வதற்கு சக்தி பெறுவாய். அண்ணல் அதத அஷ்ரதன் நிச்சயமாக அஷ்ரத் என்ற எண்ணிக்கையாகிறது யுஹாலிஃபுல் மாதூத மாதூதுக்கு முரணாகும், எண்ணப்பட்ட வார்த்தைக்கு முரணாகும். இதாக்கான முஃப்ரதன் முஃப்ரதாக இருந்தால் எண்ணப்பட்ட வார்த்தைக்கு முரணாகும். முஃப்ரத்னா தனியா வந்தால், அஷ்ரத் என்ற வார்த்தை இங்கு முஃப்ரதாக தனித்து வந்தால் அப்ப அந்த மாதூதுக்கு முரணாகும். இது முதக்கர்னா இது முன்னஸ் ஆகும், இது முன்னஸ்னா இது முதக்கர் ஆகும். அப்ப அந்த மாதூதுக்கு முரணாகும். சரியா? என்று நியாயம் செய்ய சக்தி பெறுவாய். தாபியகுஹு இன்னும் அந்த எண்ணிக்கை அந்த மாதூதுக்கு தோதுவாகும், எண்ணப்பட்ட அந்த வார்த்தைக்கு தோதுவாகும். இதாக்கான முரக்கபன் மகைரி மற்றதுடன் இணைக்கப்பட்டதாக அந்த பத்து என்ற எண்ணிக்கை ஆகியிருந்தால் அப்ப என்னவாகும்? அந்த மாதூதுக்கு தோதுவாகும் என்பதை நீ ஆய்வு செய்ய சக்தி பெற்றிருப்பாய். அப்ப அதே அஷரத்து ஆஹ் இதுக்கு முரணாகுது. அதே அஷர் என்ற வார்த்தை அதுக்கு தோதுவாகுது, இணைக்கப்பட்டு வந்தார். இங்கே சலாசத்தோட இணைந்து வந்திருக்குல்ல, இப்படி இணைந்து வரும் பொழுது அதற்கு என்னவாகும்? முதக்கர்னா முதக்கர், மனஸ்னா மனசு, முதக்கர்னா முதக்கர், அப்படி என்னவாகும்? தோதுவாகும் என்று நீ ஆய்வு செய்ய சக்தி பெற்றிருப்பாய். தனித்து வரும்போது முரணாகும், சேர்ந்து வரும்போது என்னவாகும்? அது ஆஹ் தோதுவாகும் என்பது ஆய்வு செய்ய நீ சக்தி பெற்றிருப்பாய். சரியா? அடுத்து வஃபித் வாய்ஃபத்தி சாலிசத்தி மூன்றாவது பகுதியிலே தரா நீ பார்ப்பாய். கிழல் அததைனி ரெண்டு எண்ணிக்கைகளில் ஒவ்வொன்றையும் நீ பார்ப்பாய். வாஹிதன் இஸ்னைனி மர்ரத்தன் ஆஹ் ஒன்று இன்னும் இரண்டு என்று நீ பார்ப்பாய். மரத்தன் ஒரு முறை, முஃப்ரதன் ஒரு முறை, முஃப்ரதன் தனித்த நிலையிலும் கமா ஃபின் மிசாலைனி அவ்வளைனி முதல் ரெண்டு உதாரணங்களிலே உள்ள ஒன்றை போல ஒரு முறை தனித்த நிலையில் வாஹித் இன்னும் இஸ்னைனி என்ற எண்ணி ஒவ்வொரு எண்ணிக்கையும் நீ பார்ப்பாய். மர்ரத்தன் மற்றொரு முறை முரக்கபன் இணைக்கப்பட்ட நிலையில் ஆஹ் முஃப்ரா மற்றொரு முறை இணைக்கப்பட்ட நிலையில் வாஹித் எனும் இஸ்னைன் என்ற இரண்டு எண்ணிக்கையை நீ பார்ப்பாய். கமாஃபில் மிசாலைனி தாலியைனி லஹுமா அந்த முதல் ரெண்டு உதாரணத்துக்கு அடுத்து வரக்கூடிய ரெண்டு உதாரணத்திலே உள்ள ஒன்றை போல இணைக்கப்பட்ட நிலையில் மற்றொரு முறை வாஹித் என்னும் இஸ்னைன் என்ற இரண்டு எண்ணிக்கை ஒவ்வொன்றையும் நீ பார்ப்பாய். அப்ப முதல் ரெண்டு உதாரணத்துல தனித்து வரக்கூடிய நிலையிலும் மற்றொரு முறை அடுத்து வரக்கூடிய ரெண்டு உதாரணத்துல இணைக்கப்பட்ட நிலையிலையும் வாஹித் என்னும் இஸ்னைன் என்ற ரெண்டு எண்ணிக்கையை நீ பார்ப்பாய். மரத்தை இன்னும் ஒரு முறை மற்றொரு இன்னும் மற்றொரு முறை மாத்தூஃபன் அலிஹி மாத்தூஃப் அலிஹியாக பார்ப்பாய். மாத்தூஃப் அலிஹியா மாத்தூஃப் அலிஹியான நிலையில் அந்த வாஹித் எனும் இஸ்னைன் என்ற என்பதை பார்ப்பாய். கமாஃபின் மிசாலில் அஹீரி கடைசி உதாரணத்திலே உள்ள ஒன்றை போல மாத்தூஃப் அலஹியாக மற்றொரு முறை அந்த வாஹித் என்னும் இஸ்னைனி நீ பார்ப்பாய். இந்த முவாசனத்தி பைன ஹாதைனி அததைனி, இந்த ரெண்டு எண்ணிக்கைக்கு மத்தியில், மஅதூதிஹிமா, இன்னும் அந்த ரெண்டு எண்ணிக்கை எண்ணப்பட்ட வார்த்தைக்கு மத்தியில் அளவிடும் சமயத்தில், ஃபில் அஹ்வாலி சலாசி சாபிகத்தி, முந்தைய மூன்று நிலைமைகளிலேயும் அளவிடும் சமயத்தில், நஜித் நாம் பெற்றுக்கொள்வோம், அன்னஹுமா நிச்சயமாக அந்த இரண்டும் ஆகிறது, யுதாபிகானில் மஅதூத, அன்னஹுமான அந்த வாஹித் இஸ்னைன் என்ற இரண்டும் ஆகிறது, யுதாபிகானி தோதுவாகும், அல் மஅதூத தாய்மன் எப்பொழுதும் எண்ணப்பட்ட வார்த்தைக்கு தோதுவாகும் என்பதை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படின்னு ஆஹ் இங்க மூணு நிலைமையும் சரி, தனித்து வந்தாலும் சரி, வாஹிதுன் இஸ்னைன் தனித்து வந்தாலும் சரி, ஹதா அஷரன் என்ன வந்தா இஸ்னத்தை அஷரத்தை அப்படின்னு ஆஹ் முரக்கபா வந்தாலும் சரி, ஆஹிதும் சலாசூன வாஹிதுக்கு மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, இஸ்னானிக்கு சொல்லலை. இதே மாதிரிதான் இஸ்னானியும் சரியா. வாஹிதும் சலாசூன இங்க மாத்தூஃப் அலைஹியா வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி, அது என்ன செய்யும், மாதூதுக்கு தோதுவாகும். மஸ்ஜித் முதக்கர்னா அதுவும் முதக்கர், கலமைனி முத முதக்கர்னா இதுவும் முதக்கர், கௌக்கபு முதக்கர்னா இதுவும் முதக்கர், ரிசாலத்தன் முஅன்னஸ்னா இதுவும் முஅன்னஸ், தில்மீதன் முதக்கர்னா இதுவும் என்னது முதக்கர். அப்ப தோதுவாகது என்ன செய்வாய், நீ பெற்றுக்கொள்வாய். அல்ஹம்துலில்லாஹ், நம்ம மூணு பகுதியை முடித்து விட்டோம். கடைசி பகுதியை இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் காண்போம். வாருங்கள், அதோடைய கவாயிதுகளையும் இன்று படித்துள்ளோம். அவ கவாயிது சட்டங்கள் நூத்தி முப்பத்தி மூன்றாவது சட்டம். அல் அதாது மின் சலாசத்தின் இலா திஸ்அத்தின், மூன்றிலிருந்து ஒன்பது வரை உள்ள எண்ணிக்கைகள் ஆகிறது. தக்கூனு ஆகும் அல் அக்ஸில் மதுதூதி மாதூதி, மாதூது அரபிலே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. மாதூதுக்கு எதிர் நேர் எதிரானதின் பிரகாரம் ஆகும். முஃப்ரதத்தன் அது முஃப்ரதாகுவதிலும், அல் அவு முரக்கபத்தன் அவ் மாத்தூஃபன் அலிஹி, ஆஹ் அந்த எண்ணிக்கை தனித்து வந்தாலும் தனித்து இருக்கும் நிலையிலேயும், முரக்கபத்தன் இணைக்கப்பட்டு வந்திருக்கும் நிலையிலேயும், அவு மாத்தூஃபன் அலைஹா இன்னும் அந்த எண்ணிக்கையின் மீது அத்துஃப் செய்யப்பட்டு இருக்கும் நிலையில் வந்திருக்கும் நிலையிலேயும் மாதூதுக்கு நேர் எதிரானதின் பிரகாரம் ஆகும். மூணுல இருந்து பத்து வரைக்கும் அது தனியா வந்தாலும் சரி, முரக்கபா வந்தாலும் சரி, மாத்தூஃப் அலைஹியா வந்தாலும் சரி, சரி மாத்தூஃப் அலைஹியா மாத்தூஃப் அலைஹாவா வந்தாலும் சரி, அது நேர் எதிரானதாகும். தனித்து வந்தால் நம்மளுக்கு தெரியும் நேர் எதிரானதாகுது. அதே போல முரக்கபா வரும் பொழுதும் சரி என்னவாகுது, நேர் எதிரானதாகுது. மா அதே போல மாத்தூஃப் அலைஹாவா வந்தாலும் சரி, திஸ்உன் மாத்தூஃப் அலைஹா இதான் சரியா, மாத்தூஃப் அலைஹா வந்தாலும் சரி நேர் எதிரானதா ஆகுது. ஓகேவா? ஆஹ் நூத்தி தொண்ணூத்தி நாலு பாருங்க. அல் அதது அஷ்ரத்துன், அஷ்ரத் என்ற பத்து என்ற அந்த எண்ணிக்கை ஆகிறது. யக்கூன் அல் அக்ஸில் மாதூதி, மாதூதுக்கு நேர் எதிரானதாக ஆகும். இன்கான முஃப்ரதன் தனித்து ஆக இருந்தால் மாதூதுக்கு நேர் எதிரானதாக ஆகும். வ அல வஃப்கிஹி அதற்கு தோதுவானதாக ஆகும். இன்கான முரக்கபன் அந்த அஷரத் என்பது முரக்கபாக இணைக்கப்பட்டதாக ஆனால் அந்த மாதூதுக்கு தோதுவானதாக ஆகும். அப்போ முஃப்ரதாக இருந்தால் நேர் எதிரானதாகும், முரக்கபாக இருந்தால் என்னவாகும், அதற்கு தோதுவாக ஆகும். இந்த இருக்குல்ல, முரக்கபா இருந்தால் முதக்கர்னா முதக்கரு, மனசுனா மனசு, அஷ்ரத் என்ற வார்த்தை. அதே போல இங்க தனியா வந்தா நேர் எதிரானதாக அஷ்ரு ஹுஜ்ரத்து முஅன்னஸ், இது முதக்கரு, முதக்கரு அஷ்ரத் முஅன்னஸ். அடுத்து பாருங்க, நூத்தி தொண்ணூத்தஞ்சாவது சட்டம் அல் அததானி வாஹிதும் இஸ்னானி. வாஹித் இஸ்னானி என்ற இரண்டு எண்ணிக்கை ஆகிறது. ஒன்று இரண்டு என்ற அர்த்தம் கொடுக்கக்கூடிய இந்த இரண்டு எண்ணிக்கை ஆகிறது. யுவாஃபிகானி தோதுவாகும், அல் மாதூத மாதூதுக்கு தோதுவாகும், எண்ணப்பட்ட அந்த வார்த்தைக்கு தோதுவாகும். முஃப்ரதைனி அது முஃப்ரதாக வரும் நிலையிலும் தனித்து வரக்கூடிய நிலையிலும், அவ் முரக்கபைனி இணைக்கப்பட்டு வரக்கூடிய நிலையிலேயும், அவ் மஅதூஃபன் அலைஹிமா அந்த இரண்டு எண்ணிக்கையின் மீது அத்தூஃப் செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையிலேயும் அது என்னவாகும்? மாதூதுக்கு தோதுவாகும். மாத்தூஃப் அலைஹியாக வந்தாலும் சரி, எப்படி வந்தாலும் சரி. இந்த இருக்குல்ல, இங்க மாத்தூஃப் அலைஹியா வந்திருக்கு, அப்படி வந்தாலும் சரி. இங்க இஸ்னத்தை அஹதன்றது அஷரவுடன் இணைக்கப்பட்டு வந்திருக்கு, அப்படி வந்தாலும் சரி. இல்லாட்டி தனித்து வாஹிதுன் இஸ்னை தனித்து வந்தாலும் சரி, தோதுவாக தான் ஆகும். மாதூதுக்கு தோதுவாக தான் ஆகும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்தை முழுமையாக கண்டுவிட்டோம். வாருங்கள், தொடர்ந்து இந்த அடுத்த பாடத்தை தொடர்ந்து காண்போம். ஆஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.